நான் ராகி ப்ரௌனி செய்யணும்னு சொல்லி போட்டிருந்தேன். பட் அந்த அன்னைக்கு வந்து ராகி கேக் தான் வந்திருந்தது. பட் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்தது. பேலன்ஸ் இருக்க ராகியும் வந்து முடிச்சு கட்டிடலாம் அப்படின்னு அதில் வந்து கப் கேக் வந்து செய்யலான்னு ட்ரை பண்ணியிருந்தேன். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் போட்டிருந்தேன். எல்லாமே சூப்பராகவும் வந்து பண்ணியாச்சு. பட் மண்டை மேலே இருக்க கொண்டைய மறந்த மாதிரி கப் கேக் செய்கிறதுக்கு மோல்டு வேணும் அப்படிங்கிறதே வந்து சுத்தமாக மறந்தாச்சு. அதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லவே இல்லை. இன்னும் பிரச்சனை இல்லை, இதுக்கெல்லாம் நம்ம சோர்ந்தே போகக்கூடாது. நம்ம எடுத்த காரியத்தை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிறனால இட்லி பாத்திரத்தை ஆயுதமாக மாற்றி அதில் வந்து பேட்டரை ஃபுல்லாக கொட்டியாச்சு. ஸோ எப்பவும் போல் இட்லி பாத்திரத்தில் உப்பு சேர்த்து ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இட்லி தட்டுலேயும் பட்டர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ரெடி பண்ண பேட்டரியும் வந்து சேர்த்தாச்சு. சும்மா டாப்பிங்ஸ்க்கு மட்டும் கேஷ்யூ ஆட் பண்ணியிருந்தேன். பட் இதுலேயும் லைட்டாக ஒரு சொதப்பல் நடந்தது. அது என்னென்னா, நம்ம வைக்கிற பாத்திரம் வந்து அடி கனமாக இருக்கணும். இது லைட் வெயிட்டாக இருந்தனால சீக்கிரமாக வந்து ஹீட் பரவி மேலே மட்டும் லைட்டாக கரிஞ்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வைக்கிறப்ப அடி கனமான பாத்திரத்தில் செய்யுங்க. அண்ட் ஃபைனலாக வந்து இட்லி ராகி கேக் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.